Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி வந்து என்னடா அரிசி பருப்பை காமிச்சிட்ருக்குன்னு பார்க்குறீங்கல்ல, என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் வந்து இந்த ரெண்டுத்தையும் முதல்ல உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இது வந்து கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் இந்த ஈரோடு அந்த சைடு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு சாதம் கூட இது, சரிங்களா? அதாவது அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரியாணி, அரிசி பருப்பு சாதம் இந்த ரெண்டு தான் வந்து ஒரு பவுலில் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிளேட்டில். அவங்க முதல்ல எது எடுத்து சாப்பிடுவாங்க அப்படின்னா அந்த அரிசி பருப்பு சாதம் தானே. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஹெல்த்தி, அது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்களாம், அந்த மாதிரி நான்வெஜ்லாம் காட்டிலுமே. சரி, ஓகே, அதெல்லாம் நமக்கு எதுக்கு, நமக்கு நான்வெஜ் நான்வெஜ் தான். அதை சாப்பிட்டா தான் கறி கறி சாப்பிட்டா தான் கறி மாதிரி. அதுக்கு ஆல் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நமக்கு எது வச்சாலும் அது நமக்கு தகாது. ஓகே, நான் வந்து இன்றைக்கி ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அப்புறம் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நல்ல தண்ணியிலே ஊற வச்சுட்டேன். அதாவது இந்த கப்பு இருக்குல்ல, இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி எடுத்திருக்கேன் நான், சரிங்களா? ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் இந்த சாதம் வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அரிசி பருப்பு சாதமும் இது வந்து பிசிபேலாபாத்லாம் கிடையாது, சாம்பார் சாதம் கிடையாது, சரிங்களா? அதனால் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அரு நமக்கு சாப்பாடு உதிரி உதிரியாக கிடைக்கும். இதுக்கு ரொம்ப சிம்பிளான காய்கறி தான் வேணும். நான் வந்து ஆறு பேருக்கு செய்கிறேன். அதுக்கே பாருங்களேன், நான் இதில் ஒரு ஒரு பெங்க பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு ஆறு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் காயே இல்லை, வீட்டில் காய்கறி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இவ்வளோ தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, வீட்டில் வந்து திடீர்னு கெஸ்ட்டு வராங்க, அப்போ டக்குன்னு நம்ம ஒரு சாதம் செய்யணும். இப்போ நம்மளே எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு வீட்டுக்கு வந்து எதனா சாப்பிட்ணும் அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக அந்த சாப்பாடு நம்ம பண்ணிடலாம். ஓகே, இதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லா சின்ன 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 சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? செய்கிற கேப்பில் வந்து நமக்கு அந்த அரிசியும் பருப்பும் அது வரைக்கும் நமக்கு நல்லா ஊறிக்கிட்டு இருக்கும். அதனால் நமக்கு கரெக்டாக இருக்கும் செஞ்சு முடிக்கிறதுக்கு. இதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் தான் ஆகும் இதை செய்கிறதுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? நிறைய பேருக்கு இந்த அரிசி பருப்பு சாதம்ன்றது தெரியவே தெரியாது. எனக்கே இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு நாலு மாதமாக தான் இப்படி ஒரு சாதம் இருக்குது அப்படின்னு எனக்கே தெரியும். ஓகே, இப்போ நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து குக்கரில் தான் பண்ணணும், சரிங்களா? இதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் என்னென்னா ஊறுகாய் தான் செம்ம காம்பினேஷன் இதுக்கு. அதுக்கப்புறம் வேணும், அதையும் தாண்டி எதனா வேணும்னா அப்பளம் பொரிச்சிக்கலாம். அதையும் தாண்டி எதனா வேணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, அவ்வளோதான். இதுக்கு மேலே நமக்கு இதுக்கு வேறு சைட் டிஷ்ஷே வேண்டாம். இதுவே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி, என் ஃபஸ்ட்டு நம்ம அப்பளத்தை பொரிச்சிருவோம். அதில் குக்கரை வேறு அடுப்பில் வச்சுட்டேன், அதுவும் நல்லா சூடாயிட்டு. சரி ஓகே, குக்கர் சூடாயிட்டு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றி முதல்ல அப்பளத்தை பொரிச்சிருவோம்னு சொல்லிட்டு நான் அப்படிக்கு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வரைக்கும் நான் அப்பளத்தை இது மாதிரி குக்கரில் பொரிச்சதே கிடையாது. பொரிக்கஞ்சட்டி இருக்குல்ல கடாய், அதில் தான் பொரிப்பேனா. இதில் ஃபஸ்ட்டு எடுக்க முடியுமா இல்லாட்டி நிறைய நிறைய எண்ணெய் ஊற்றணுமான்னு ஒரே கன்ஃபியூஸ்டாகவே இருந்தது. சரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு ஆறுன்னு சொல்லிட்டு நான் அப்படிக்கு போட்டு பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எவ்வளோ நேரம் தான் நம்மளும் பொறுமையாக இருக்க முடியும்ல. இதுவும் குட்டி குட்டி வடகம் வேறு, இது ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தால் எவ்வளோ நேரம் ஆகும். இதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆகிட்டு தான். ஆனால் இது இருந்தால் தான் கொஞ்சம் அந்த சாப்பாடுமே நமக்கு உள்ளே இறங்கும் சின்ன பிள்ளைங்களுக்கெலாம். அதனால தான் நான் வடகமே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இதுக்கு வேணும்னா நம்ம சிக்கன் கிரேவி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் தான். ஃபஸ்ட் டைம் நான் அந்த சாப்பாடு செஞ்சு நான் ட்ரை பண்ணி அது சாப்பிடும்போது எனக்கு இது எப்படி இருந்துச்சு தெரியுமா? நமக்கு நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது சத்துணவில் சாப்பிடுவோம்ல, அங்கே இந்த சாம்பார் சாதம்லாம் கொடுப்பாங்க. எனக்கு அதை சாப்பிட்டதுமே அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஆனால் இது நான் வந்து யூடியூப்பில் அந்த வீடியோஸு ஷார்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹைப் கொடுத்துருந்தாங்க. அதாவது என்னென்னா, இது வந்து பிரியாணிக்கே பிரியாணி தோற்றுரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க, பிரியாணி பிரியாணி தான், சரிங்களா? இது வந்து இது ஒரு சாதம், அதுக்குன்னு அது பிரியாணிலாம் யாராவது ஓவர்டேக் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? அது கடை பிரியாணியாகவே இருக்கட்டும், வீட்டு பிரியாணியாகவும் இருக்கட்டும், ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்கவுங்க ஊரில் ஒரு இது, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குல்ல. அது மாதிரி அந்த கோவை சைட்லலாம் வந்து இந்த சாதம் வந்து அவங்களோட ஸ்பெஷல், அந்த மாதிரி வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் அப்பளத்தெல்லாம் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே வேர்த்து தள்ளிட்டு, ஆக்சுவலாக இதுக்கு முந்தின நாளும் மழை பெஞ்சுது, அன்றைக்குமே மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. ரொம்ப நேரமாக அடுப்படியிலே நின்றுட்டேன் போல் நான். இந்த அப்பளத்தை பொரிக்கிறதுலே வந்து எனக்கு நல்லா வேர்த்துட்டு. சரி ஓகே, பொரிச்சு பொரிச்சு ஆக தானே வேணும், சைட் டிஷ் வேணும்னா என்ன பண்ணுறது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இது செம்ம மழை வேறு. இதுக்கப்புறம் வந்து இன்னும் எத்தனை நாள் மழை பெய்யுமோ தெரில. மழையோட மழையாக ஊருக்கு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேறு ஊருக்கும் கிளம்புறோமா, அதனால தான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபியை ரெடி பண்ணுறேன் நான். காயும் வீட்டில் எதுவுமே கிடையாது, அதனால் இது பண்ணியாச்சு. ஆ அதை பாதிலே விட்டேன் பாருங்கள். அது வந்து அது எனக்கு சாப்பிடும்போது எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது அப்படின்னா, அப்படியே சத்துணவு சாப்பாடு மாதிரியே இருந்துச்சு. இவங்க என்னடா ரொம்ப ஓவராக பில்டப் கொடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஆனால் இது சாப்பிட்டுட்டு நமக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், ஒன்றும் அந்த அளவுக்கு பிரச்சனைலாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளாகவும் கொஞ்சம் ஓகே நல்லா தான் இருக்குது, குறைலாம் சொல்ல முடியாது, அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் இப்போது இது நான் ஒரு அஞ்சாறு வாட்டி செஞ்சுட்டேன் ஒரு மூணு நாலு மாதத்துலையே.
இதுக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, எண்ணெய் சேர்த்துட்டோமோ அதுக்கப்புறம் வந்து வேணால் நெய்யும் இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணுவேன், அப்போ தான் அதோட வாசம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போவே போட்டுன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப திகட்டும், அதனால் வந்து ஃபைனலாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கடுகு கடுகு ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் போல் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு, நல்ல மிளகு இருக்குல்ல அது சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே இது கூட சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். மறக்காமல் காஞ்ச மிளகாவும் போட்டுடணும், சரிங்களா? ஒரு மூணு காஞ்ச மிளகாவை நல்லா ஒரு ஏழு எட்டு பீஸாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம், ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து இதில் இன்னும் ஒரே ஒரு காய் தான் போடணும். என்ன போடணும்னா தக்காளி மட்டும்தான் போடணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த சாப்பாடு. குக்கரில் செய்கிற எந்த ஒரு சாப்பாடுமே டக்குன்னு முடிச்சிடலாம், ஒரு அரை மணி நேரம் தான். அது வெஜிடபிள் பிரியாணியாகவே இருந்தாலும் அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் அந்த மாதிரி. ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் இதுக்கு என்ன சைட் டிஷ் பண்ண போகிறேன்னா உருளைக்கிழங்கு வேறு பண்ணணும். ஏன்னா வந்து வீட்டில் எல்லாருக்குமே வந்து ஊறுகாய் சாப்பிட மாட்டாங்க, அதனால் எங்கள் வீட்டாளுக்கு மட்டும் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு தான் இருந்தது, அதனால் அதை பண்ணி விட்டுருவோம் அப்படின்ட்டு. தக்காளியும் வந்து கொஞ்சம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே வந்து சேர்த்துக்கலாம் நம்ம, சரிங்களா? அப்புறம் கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதுவுமே சேர்க்கணும். நான் அதை வந்து ஃபைனலாக சேர்த்துக்குவேன் நான். பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஒரு நாலு தான் போட்டேன். அதுக்கப்புறம் காரம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு எடுத்து வச்சேன். மறுபடியும் அந்த ரெண்டையுமே நான் கூடவே ஆட் பண்ணிட்டேன். ஒரு ஆறு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா தான் இது. அது வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி உடச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். கீற்று கீற்றி போட்டோன்னு வச்சுக்கோங்க. நான் அதில் மிளகாத்தூள் வேறு ஆட் பண்ணுவேன், தனி மிளகாய் தூள் மட்டும். அதனால் கட் உடச்சி உடச்சி போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து அது ஒரு தக்காளியுமே இது கூட ஆட் பண்ணி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் வந்து இது மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பூண்டு போடுறதுக்கு மறந்தே போயிட்டேன் நான். பூண்டுலாம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும் இல்லை, ஏன்னா இதில் பருப்பு வேறு நம்ம ஆட் பண்ணுறோம், அதனால் பூண்டெல்லாம் சேர்க்கணும்ல. அதனால் ஒரு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டிலலாம் சாம்பார்லாம் செய்யும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பூண்டெல்லாம் உரிக்கவே மாட்டாங்க எங்கள் அம்மா. அது நானுமே வந்து சின்ன வயசில் அப்படி தான் நினச்சேன், ஓ பூண்டெல்லாம் எங்கேயுமே உரிக்க மாட்டாங்க போல், அப்படியே வந்து சேர்த்துருவாங்க போல். சாம்பார் செய்யும்போது எங்கள் வீட்டில் பூண்டு தோலோடு தான் கிடக்கும். அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவோம், அதை நசுக்கி அதுக்கப்புறம் சாப்பிடுவேன். நான் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு எல்லா வீட்லேயும் இப்படி தான் போல் சொல்லிட்டு கல்யாணம் ஆன புதுசில், அதாவது ஒரு ஒன் வீக்கில் என்னமோ எங்கள் வீட்டில் அப்போ தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன். அப்போ சமைக்கும்போது எங்கள் வீ இங்கே வந்து பூண்டு வந்து உரிச்சாங்க, உரிச்சிட்டு இருந்தாங்க. ஓ பூண்டு உரிக்கணும் போலன்னு சொல்லிட்டு உரித்தேன். உரிச்சிட்டு ஒரு சில பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக உரித்து வச்சுருந்தேன். அதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஓ சரியாக கண்ணு தெரில போல் அப்படின்ட்டாங்க.
அப்போ எனக்கு அது ஃபஸ்ட்டு சொன்னதுமே ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா கண்ணு தெரிலன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஓகே, நான் அது ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணேன், பூண்டு போடுறதே விட்டுட்டேன். ஏன்னா அதை உரிக்கிற அளவுக்கு ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தான் போடணும்னு வச்சுக்கோங்களேன் சாம்பார் பண்ணாலுமே. ஆனால் அதையுமே நான் என்ன பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டேன் நான். கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், பூண்டு போடுறதே விட்டுட்டேன் நான். இந்த பிரியாணிக்கெலாம் மட்டும்தான், சிக்கனு அதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் அதுக்கப்புறம் பூண்டுலேயே கை வைப்பேன், இல்லாட்டி பூண்டு எடுக்கவே மாட்டேன் நான். ஏன்னா அதற்கெல்லாம் கண்டிப்பாக இஞ்சி பூண்டு சேர்க்கணும்ல, அதனால். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணேன், இந்த பூண்டெல்லாம் வந்து நானே உரித்து வச்சுட்டு உரித்து வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒன் வீக் சேர்த்தாப்புல செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இடையில எல்லாம் பண்ணுவேன் அந்த மாதிரி, சில சமயம் பண்ணாமல் அப்படியே விட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து இதில் இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து தனி மிளகாய் தூள் இருக்குல்ல, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன், சரிங்களா. ஏன்னா உப்பு வந்து எப்படி இருக்குமோ தெரியாது, நான் செக் பண்ணிட்டு கடைசியில் கூட சேர்த்துக்கலாம் வேணும்னா சொல்லிட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் அந்த தண்ணியோடவே அந்த அரிசி பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து அந்த தண்ணியோடவே அப்படியே சேர்த்துக்கிறேன். இது நல்ல தண்ணி தான், ஆல்ரெடி நான் அளந்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை அளவு, சரிங்களா. ரெண்டரை கப் அரிசி, ஒன்றரை கப் பருப்பு, இது சேர்த்து நாலு கப் ஆகிட்டா அப்போ நான் வந்து எத்தனை கப் அளவு போடணும், நாலு கப் அளவு. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்றரை ஒன்றரை. நான் கணக்கில் கொஞ்சம் வீக்கு, சரிங்களா, அதனால தான் இப்படி சொல்கிறேன். நாலு ஆறு கப் அளவு தண்ணி ஊற்றணும். ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் உப்பும் செக் பண்ணி பார்த்தேன். இதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருந்தது. அதாவது இது இப்படி இப்போ நான் செக் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்துச்சு. ஏன்னா அரிசி நமக்கு வெந்து வரும்போது அது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா, அதுக்கு தான் கையை அப்படி கையை அப்படி பூ மாதிரி விரித்தேன். கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் வந்து மூடி வைக்கணும், சரிங்களா. கொதி வரட்டும், அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த உருளைக்கிழங்கு வெட்டிடலாம்னு சொல்லிட்டு அதை வெட்டதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல உருளைக்கிழங்கு தோலோட போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அப்புறம் இல்லை இல்லை ரெண்டு உருளைக்கிழங்கு தானே சொல்லிட்டு அதுக்கப்புறம் தோல் சீவிக்கிட்டு இருந்தேன் நின்றுக்கிட்டு. சரி ஓகே. இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வெட்டிக்கிட்டேன். குட்டி குட்டியெல்லாம் வெட்டலை, மீடியம் சைஸில் வெட்டி வச்சுக்கிட்டேன் நான். இருக்கிறது ரெண்டு உருளைக்கிழங்கு தான், அதை கூட குட்டி குட்டியாக வெட்டுறதுக்கு எனக்கு சோம்பேறித்தனம் பாருங்களேன். அதான் நான் என் என்ன எவ்வளவோ வேலை செய்வோம், ஆனால் இதில் வந்து கொஞ்சம் நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி சோம்பேறித்தனம் படுறது கொஞ்சம் தப்பு தான். ஓகே, திருத்திக்கலாம். ஒரு பக்கம் கொத்தமல்லியுமே நான் நறுக்கி வச்சுட்டேன், ஏன்னா அதையுமே இது கூட சேர்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான். இது இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து நான் பிரியாணி, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, அதுக்கப்புறம் காரக்குழம்பு, அதோட காம்போலாம் போட்டிருந்தேன் ஒரு முறை. எனக்கு வேறு என்ன சமைக்கணும்னு எனக்கே தெரியலை. உங்களுக்கு எதனா சஜஷன் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் அடுத்த முறை வந்து இது செய்யுங்க. ஒரு முறை ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மட்டன் கிரேவி, மட்டன் சுக்கா செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மட்டன் பிரியாணியும் மட்டன் சுக்காவும் வந்து செஞ்சு காட்டுங்க அப்படின்னு. முன்னாடியெல்லாம் எங்கள் வீட்டுக்கு யாராவது வராங்க விருந்து கொடுக்குறேன் அப்படின்னா மட்டன் சுக்கா கண்டிப்பாக அதில் இடம்பெறும். இப்போ வந்து பசங்களுக்கு மட்டன்லாம் பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு எப்போவுமே சிக்கன் தான் பிடிக்குது. அதனால் மட்டன் எடுக்கிறது ரொம்ப ரேர் தான். லாஸ்ட்டாக நியூ இயர் அன்றைக்கி மட்டன் எடுத்தோம்னு நினைக்கிறேன் வீட்டில், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மட்டன் எடுக்கவே இல்லை பாருங்கள். மே மாதமே முடிய போகுது, முடிஞ்சிட்டு அவ்வளோதான். சரி ஓகே, ஒரு முறை அவங்க கேட்டதுக்காகவும் கண்டிப்பாக செஞ்சு அதையுமே நான் அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமாகவே. வேறு எதனா உங்களுக்கு இந்த ரெசிபி போடுங்கன்னு உங்களுக்கு எதனா சஜஷன் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது என்னால் பண்ண முடியும்னா கண்டிப்பாக நான் அதை ட்ரை பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன். ஓகே, இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு பக்கம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு குக்கர் தூக்கி அந்த பெரிய அடுப்பில் வச்சுட்டேன், பெரிய பர்னரில். உருளைக்கிழங்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது காயறதுக்கு முன்னாடியே வந்து அதில் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? அவ்வளோதான். இதுவே காரம்லாம் கரெக்டாக தான் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடி இதை போட்டுடணும், இல்லாட்டி வந்து அந்த மசாலா போட்டதுமே கருகிரும். அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதையுமே இது கூட நான் ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து வேணும்னா வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? பூண்டு வந்து நான் கொஞ்சம் கடைசியில் தான் சேர்ப்பேன், அப்போ தான் அதோடய வாசம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இந்த எண்ணெயிலே வந்து இது நல்லா வதங்கட்டும், நல்லா வேகணும் எண்ணெயிலே தான். தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா நமக்கு மாவு மாதிரி வெந்து போயிடும். எண்ணெயிலே நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும், சரிங்களா? ஓகே, சிம்மில் வைப்போம், ஏன்னா நெடி வர வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை சிம்மில் வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். இந்த பக்கம் வந்து என்னாச்சு, நான் குக்கரை வந்து மூடி வச்சுட்டேன். குக்கர் மூடுறதுக்கு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதில் வந்து மூணு விசில் வரணும் இது, சரிங்களா? அந்த அசஃபோட்டிடா, அது பேர் என்ன, அசஃபோட்டிடா, அசஃபோட்டிடா பெருங்காயத்தூள் இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன். பெருங்காயத்தூள் போடுறதுக்கு மறந்துட்டேன். ஐயோ பெருங்காயத்தூள் போட மறந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் குக்கரை ஓப்பன் பண்ணி பெருங்காயத்தூள் ஆட் பண்ணேன் நான். ஏன்னா வந்து பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக அதில் வந்து பெருங்காயத்தூள் போடணும். அதை மறந்தே போயிட்டேன். அது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் குக்கரை திறந்து பெருங்காயத்தூள் போட்டேன். அதுக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் மேலே தூவி விட்டேன் நான். நான் நிறைய டைம் இந்த மாதிரி இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். குக்கர்லாம் மூடிடுவேன், அதுக்கப்புறம் எதனா ஒன்று போட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் திறந்து பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் விசில் வந்து இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. விசில் மட்டும் லைட்டாக அது சூடாகிட்டு விசில் அடிக்க ஆரம்பிச்சுன்னா அப்போ திறந்தோன்னா அவ்வளோதான், நம்ம அப்படியே தூக்கி அடிச்சிடுவோம் நம்மளை, பார்த்துக்கோங்க. அதனால் நான் அதை கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணேன், பெருங்காயத்தூள்லாம் போட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டேன். ஒரு விசில், ரெண்டு விசில், மூணு விசில்னு கரெக்டாக மூணு விசில் அடித்தாலே போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ரெண்டு விசில் அடித்தா ரொம்ப வெற வெறையாக இருக்கிற மாதிரி இருக்கும். மூணு விசில்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நாலு விசில்னால் நல்லா குழஞ்சி போயிடும். மூணு தான் கரெக்ட் இதுக்கு, சரிங்களா? இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியான அரிசி பருப்பு சாதம் உங்களுக்கு ரெடி ஆயிரும். இந்த பக்கம் வந்து நான் ஒரு மூணு பல் பூண்டு வந்து நல்லா இடித்து இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒன்றும் பாதியமாக இடித்து அதில் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையும் இங்கே ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஹை ஃப்ளேமில் வச்சா ஒரு பக்கமாக நல்லா கருகி போயிடும், அந்த மாதிரி ஆயிடும். பக்கத்துலேயே நின்றுட்டு வந்தோம்னா பிரச்சனை இல்லை, கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை ரெடி பண்ணிடலாம் உருளை உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து. ஓகே, இந்த குக்கரில் வந்து மூணு விசில் அடிச்சுட்டு அதை ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து இதை வேறு பாத்திரத்தில் மாற்றலான்னு பார்த்தேன் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே இருக்கட்டும், ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும் அந்த கடாயிலே இருந்தால் சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஓகே, இதுக்கப்புறம் இன்னொரு பெரிய வேலை இருக்குது எனக்கு. அது என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வேறு ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறையலாம் இல்லை, நாங்கள் மூணு பேர் கிளம்புறோம். நானே என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம். அதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அடுத்த வேலை எனக்கு அது ரெடியாக இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும்னு. அதுதான் இது வந்து முந்தின நாள் வச்சுருந்த சுண்டல் கொஞ்சமாக இருந்துச்சா, சரி அதை சாப்பிட்டுக்கலாம், அப்படியே ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வைக்கும்போது அதை கொஞ்சம் வாயில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இவ்வளோ அடை இவ்வளோ ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன். எந்த என் பிள்ளைங்க ரெண்டு பேருது. இது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணணும், இந்த ஒரே பேக்கில் வந்து ஷோல்டர் பேக் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். எப்போ ஊருக்கு போனாலும் நாங்கள் மட்டும் போகிறோன்னா அதை தான் எடுத்துகிட்டு போவேன். அந்த பேக்கில் இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். அது எனக்கு பெரிய டாஸ்க் அது தெரியுமா. கிளிப் ஐட்டம்ஸ், அப்புறம் வாட்ச்சு, இன்னும் கொஞ்சம் ஊரில் திருவிழா வேறு நடக்குதா, அதுக்கு எப்படியும் ஒரு ஒரு நாளாவது போகிற மாதிரி இருக்கும். அதனால் அதனால தான் இவ்வளோ எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு ட்ரெஸ்ஸஸ்லாம். இல்லாட்டி வந்து இல்லாட்டி வீட்டில் தான் இருக்கேன்னா வெறும் நைட்டி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவேன். போகிறதுக்கு வர்றதுக்கு சுடி நைட்டி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவேன் அந்த மாதிரி. சரி ஓகே, முதல்ல நம்ம ட்ரெஸ்ஸை தூக்கி உள்ளே வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா போனதுமே வந்து இப்போ எல்லாருமே அங்கே தான் இருப்போம் எங்கள் ஊரில், என் தங்கச்சி எங்கள் அக்காங்க எல்லாருமே. அதனால் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிக்குவோம். அதனால் என் தங்கச்சியோட வேலை போனதும் ட்ரெஸ்லாம் எடுத்து அடுக்கிற வேலை தான் அவளுக்கு. ரொம்ப ஹெல்ப், இதுலலாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவா என் தங்கச்சி. க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து பீரோவில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே அவளோட வேலை தான். நல்லா அழகாக நீட்டாக பண்ணி வச்சுருவா. நான் இப்போ உள்ளே ஏதோ ஏனோ தானே சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டேன். அவள் எடுத்து வைக்கும்போது தான் கொஞ்சம் இது பண்ணுவா, ஏன் இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்க, ஒழுங்காக எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படிம்பா. ஆனால் அவள் மடித்து திரும்பி மடித்து உள்ளே வைப்பா. அதுதான் ஹைலைட்டே அங்கே. அதுக்கப்புறம் இந்த கிளிப் ஐட்டம்ஸு, ஏன்னா அவள் சின்ன பிள்ளைங்களாம் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பிள்ளைங்களா, அவங்களுக்கு தனித்தனியாக மேட்ச் மேட்சாக கிளிப்பெல்லாம் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜுவல்ஸ் இருந்தது அது, அதுக்கப்புறம் சார்ஜரு, அவங்களுக்கு மெடிசன்ஸு, அப்புறம் பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, கர்ச்சிஃபு, அவங்களுக்கு உள்ளாடைகள் எல்லாமே எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். இன்னுமே இதில் கொஞ்சம் துணி எடுத்து வைக்கணும், ஒரு ரெண்டு நைட்டி எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டாக ஒரு ரெண்டு பை எடுத்துகிட்டு போவேன். ரிட்டன் வரும்போது எதனா எடுத்துகிட்டு வருவேன் நான் அங்கேருந்து. அதுக்காக இல்லாட்டி வந்து வரும்போது டின்னர்லாம் எடுத்துகிட்டு வரதுக்கு நமக்கு அந்த பேக் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அதனால்.
எல்லாத்தையும் பாருங்கள், ஒரு வழியாக அந்த பேக்கில் வந்து நல்லா குத்தி குத்தி வச்சுட்டேன். கடைசியாக வந்து எதாவது வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா ஹேண்ட்பேக் மட்டும் கையில் எடுத்துக்குவேன். ஏன்னா இன்னும் பசங்களோட செப்பல் வைக்க வேண்டியது இருக்குது. இப்போ நடப்புக்கு ஒரு செப்பல், அப்புறம் அங்கே போய் போடுறதுக்கு ஒரு செப்பல் எடுத்துகிட்டு போவேன். அவ்வளோதான். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஒரு வழியாக. அதுக்குள்ளே குக்கர் விசிலுமே வந்து அடங்கிட்டு, சரி அதுக்கு முன்னாடி இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். அவ்வளோதான். இப்போ ஊருக்கு போய்ட்டு ஒரு ஒன் வீக் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரணும். ஏன்னா வந்ததுமே ஸ்கூல் ரீஓப்பனா, அதனால அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ரொட்டீன்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். காலைல எழுந்துக்கிறது, அவங்கள ஸ்கூல் கிளப்பி விடுறது, போய் விட்டுட்டு வர்றது, மறுபடியும் கூப்பிட்டு வர்றது, லஞ்ச் செய்கிறது, ஃபுல்லாக ஈவினிங் ஆனால் ஹோம்ஒர்க் பண்ண ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறது, ஃபுல்லாக நம்ம அந்த மாதிரி தான் போகும். ஏன்னா அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வேறு போயிட்டானா, அவன் கேபி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனது அவனுக்கு பயமாக இருக்குது, எனக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது. புக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்த அன்றைக்கே ஏப்ரல்லே புக்ஸ் கொடுத்துட்டாங்க அவனுக்கு. வாங்குற அன்றைக்கே எனக்கு ரொம்ப பயந்துச்சு, என்னடா ஏன்னா சிபிஎஸ்சி வேறு மாறிடுச்சு அவன் ஸ்கூல் மெட்ரிக்லேருந்து. அது வேறு ஒரு பக்கம், என்னடா சிபிஎஸ்சியாக மாறிட்டேன். நான் வந்து நான் வந்து கார்ப்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன் நான், சரிங்களா. அதனால் வந்து எனக்கு இது கொஞ்சம் அவன் படிக்கிறது முன்னாடி நான் படிக்க வேண்டியது இருக்குது ஒரு முறை அந்த புக்கு, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது இப்போல்லாம். ஓகே, இந்த பக்கம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதுலேயே பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு, சரி ஓகே இதுக்கப்புறம் வந்து சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டோமா, எல்லாத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு, ஏன்னா என்னோடய பேஸ்ட்டு ப்ரஷ் எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து வைக்கணும். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டோன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. நைட்டு பஸ்ஸு ஊருக்கு கிளம்பி போக வேண்டியது தான். சூப்பரான எங்கள் சாப்பாடு நமக்கு ரெடி ஆகிட்டுங்க பாருங்களேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு முறை சொல்கிறேன், இது வந்து சாம்பார் சாதம் கிடையாது, பிசிபெல்லா பாத்தும் கிடையாது. இது வந்து அரிசி பருப்பு சாதம். இந்த சாதம் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் வீடியோ என்னடா இவ்வளோ நேரமாக ஓடுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், சரிங்களா. ஓகே, இது உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா உதிரி உதிரியாக இருக்க நேரம் ஆக ஆக இன்னும் நமக்கு நல்லா உதிரி ஆகும் அது, சரிங்களா. இதுக்கப்புறம் இதில் இன்னும் ஒன்றே ஒன்று ஆட் பண்ணணும். என்ன அப்படின்னா நெய். நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போ தான் அது ஃப்ளேவரே வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் என்ன பண்ணுவேன், சாப்பிடும்போதே கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவேன். அதுக்கப்புறம் மற்றவங்களுக்காக ஊற்ற மாட்டேன், எனக்கு மட்டும்தான். ஏன்னா மற்றவங்களுக்கு ஊற்றினா அவங்களுக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது நெய் வந்து. சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. நான் எனக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்குவேன் நான். அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுக்கலாம் சொல்லிட்டு கிண்டி விட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து மேலே தானே அந்த கொத்தமல்லி அந்த இதெல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு, அடியில் வந்து மசாலா இருக்கோ இல்லையோன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டேன். வாசமும் நல்லா சூப்பராக இருந்துச்சு அந்த நெய்யை ஊற்றுனதுமே வேறு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். கிச்சன்லேயும் வந்து பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி எல்லாத்தையுமே கவுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ண வேண்டியது தான். ஓகே, நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை ஒரு முறை காமிக்கிறேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துருப்பீங்க என்னென்ன பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் காட்ட வேண்டியது என்னோடய கடமை இல்லையா, இவ்வளோ இது நான் பண்ணியிருக்கேன்னு தெரியணும்ல, அதுக்கு தான். ஓகே, என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அரிசி பருப்பு சாதம் ரெடியாக இருக்குது, நல்லா சுட சுட.
அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ரெடியாக இருக்குது. பார்த்திங்களா, இது ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தேன்ல, அதுவும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஊறுகாய் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய். அதுக்கப்புறம் அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் வந்து பிளேட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. இங்கே பாருங்கள், கிச்சன் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். நெய்யை தூக்கி மேலே வச்சுருவோம். இதுக்கப்புறம் நெய் தேவைப்படாது, ஏன்னா நெய் தான் ஊற்றிட்டோம்ல. வேணும்னா சாப்பிடும்போது கொஞ்சமாக சேர்த்துக்குவேன், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. கிச்சன் க்ளீன் பண்ணி ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், சமைக்கும்போது சமையல் விட்டு சமையலறை விட்டு வெளியே வரும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ட்ரிப்பு நம்ம உள்ளே போகிறப்போ ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, ஃபுல்லாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சுது.
இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் தான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுனே தெரியல. அதனால தான் அடுக்கடுக்குன்னு ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸ் மேலே மேலே வச்சுருக்கேன். ஓகே, அவ்வளோதான். கிச்சன் எல்லாமே இப்படி தான் இருக்குது. இந்த நேரத்தில் சூடாக வேறு இருக்கிற சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படிக்கே என்னோடய பிளேட் எடுத்து வச்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். அதுதான் முக்கியமான விஷயமே இருக்கிறதுல. இந்த முறை ஊர் எங்கள் வீட்டில் கூட யாருமே இந்த சாதமே சாப்பிட்டதில்ல. ஊருக்கு போயிட்டு இதுவும் இது ஒரு நாள் செஞ்சு கொடுக்கணும் எல்லாருக்கும். அரிசி பருப்பு சாதம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டாஞ்சோறு அப்படின்னா கூட அதில் காய்கறிலாம் சேர்ப்பாங்கல்ல, இதில் நம்ம காயெல்லாம் சேர்க்க வேண்டாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தாளிக்கு எப்பவும் தாளிப்போம் இல்லையா, அதெல்லாம் சேர்க்கணும். புளி கூட சேர்க்க வேண்டாம் இதில். ஏன்னா வந்து இது நமக்கு ஒரு வேளைக்கு தான் எப்படியும் நம்ம செய்வோம். புளி சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே இந்த சாம்பார் சாதம் அந்த ஃப்ளேவர் வந்துரும்னு நினைக்கிறேன். அதனால் அதெல்லாம் வந்து அவங்க சேர்க்க மாட்டாங்க போல், அதனாலே தான். ஓகே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை எடுத்து வச்சுருக்கேன் வச்சுக்கிறேன். எனக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை அவ்வளோவா பிடிக்காது, அதனால் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல எப்படி இருக்குன்னு சொல்லி, அதனால். அப்புறம் கொஞ்சமாக ஊறுகாவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ஊறுகாய் வந்து கிட்டத்தட்ட இது எங்கள் அம்மா வந்து செ எங்கள் அம்மா வந்து கொடுத்து அனுப்புனாங்க எனக்கு. ஆறு மாதத்துக்கு மேலேயே என்னமோ இந்த ஊறுகாய் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும். ஊறுகாவெலாம் கொடு யாராவது கொடுத்தாங்க, ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்ம செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வேணுன்றப்போ எடுத்து அது மாதிரி குட்டி பாட்டிலில் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். மற்ற டைம்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து ஊறுகாய் வந்து வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அதை நான் வெளியவே வச்சுருந்தேன். அது அப்படியே ஒரு மாதிரி இந்த எண்ணெய் வாடை மாதிரி அடிச்சிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருந்ததா வெளியவே. அதனால் எனக்கு அப்போ தெரியலை. இப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறேனே எலுமிச்சங்காய் ஊறுகாவை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக அப்பளமும் வச்சு வச்சுக்கிட்டேன் நான். எப்படியும் இதில் ஒரு நாலஞ்சு அப்பளம் தான் நான் சாப்பிடுவேன். நான் எடுத்துகிட்டு போய் என்னோடய ரூமில் உட்காந்து சாப்பிடும்போது என் பிள்ளைங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அதை, அம்மா கொடுமா அப்படின்ட்டு. சரி ஓகே, பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன் மொத்தமாக, சரிங்களா?
அவ்வளோதான், ஒரு simple lunch menu ready. Okay, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த நெய்யோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இதுக்கப்புறம் நெய்யே ஆட் பண்ணலை, ஏன்னா அப்போயே நெய் நிறைய ஊற்றிட்டேன் போல். அதனால் வந்து நெய்யோட வாசம் நல்லா நிறையவே இருந்தது. அதனால் இதுவே போதும் அப்படின்னு விட்டுட்டேன். ஒரு வாய் சாப்பாடு, அதுக்கப்புறம் அந்த ஊறுகாவையும் கொஞ்சம் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அவ்வளோதான். Thanks for வாட்சிங். Bye friends.